Bigg Boss டைட்டிலை வெல்றதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? அது அர்ச்சனாவுக்கு இல்லவே இல்லை. இந்த மாதிரியா இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பு தகவலை வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சி வந்துட்டு முடிகிற தருவாயில் வந்துட்டு இருக்குது. ஆரம்பத்திலிருந்தே எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் வந்துட்டு கேங் கேங்காக விளையாடிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருந்துட்டு வந்துச்சு. ஸோ அந்த கேங்கை உடைக்கிற வகையில் தான் அர்ச்சனாவுடைய என்ட்ரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரசிகர்களால் ஆதரிக்கப்பட்டது. ஸோ ஆரம்பத்தில் அவங்க அழுதுகிட்டு இருந்தாலுமே பிரதீப்போட எவிக்ஷனுக்கு அவங்க குரல் கொடுத்தாங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ரசிகர்கள் அப்படியே அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் மாயாவோட கேங் தான் பிரதீப் எவிக்ஷனுக்கு முக்கிய ரீசன் அப்படிங்கிறதுனால மாயாவோட கேங்குக்கு எதிராக அர்ச்சனா குரல் கொடுத்ததுனால அகெயின் அந்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு டபுள் மடங்காக பெருகிச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு விக்ரம் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேறினார். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு எபிசோடுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வீதம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் எண்பத்தி நாலு நாட்கள் வீட்டில் இருந்ததுனால அவருக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் நியர்லி சம்பளமாக வழங்கப்பட்டிருக்குது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஃபோர் லிஸ்ட் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டில் வந்துட்டு அர்ச்சனா தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள தொடர்ந்து விசித்ரா, தினேஷ், மணி இந்த மாதிரியான நபர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் வந்துட்டு இந்த சீசனுக்கு உண்டான டைட்டிலை ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சு பார்த்தீங்கன்னா பரவலாக இருக்குது. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துட்டு இல்லை. Because எல்லாருமே ஒரு வீக் நல்லவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அதே ஐ மீன் செகண்ட் வீக் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேம் டேமேஜ் ஆகிற வகையில் எதனா சர்ச்சையில் மாட்டிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. ஸோ அதனால் இந்த சீசனில் இவங்க தான்ப்பா டைட்டில் வினர் அப்படிங்கிற மாதிரியா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாராலையுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதை ஏற்றுக்க முடியல அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இவங்களில் ஓரளவுக்கு அர்ச்சனா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேட்டகரியில் தான் அர்ச்சனாவையும் கொண்டு வராங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போ இது குறித்து இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை வெளியிட்டு அர்ச்சனா வந்துட்டு விமர்சிச்சிருக்காரு. பிக் பாஸ் வீட்டில் புகை பிடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டே ஒரு அறை ஒதுக்கப்பட்டிருக்குது. அங்கே அர்ச்சனா அடிக்கடி போயிட்டு வர்றதோட மற்றவங்களையும் துணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு பார்த்தீங்கன்னா பரவலாக இருந்துட்டு வருது. இந்த நிலையில தான் ஜேம்ஸ் வசந்தன் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அர்ச்சனாவுக்கும் புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அது அவங்கவங்களினுடைய தனிப்பட்ட விருப்பம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பொது வெளியில் உலகம் முழுவதுமே பார்க்குற ஒரு பிக் பாஸில் புகைப்பிடிக்கிறத மறைக்காம அர்ச்சனா அதை துணிவோட பண்ணுறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நூறு நாட்கள் புகைப்பிடிக்காம அர்ச்சனா கட்டுப்பாட்டோட இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க அதை செய்யலை. சிறுவர்களும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு தவறான முன்னுதாரணமாக இருந்துடக்கூடாது. பிக் பாஸ் பட்டத்தை வெல்றவங்களுக்குன்னு சொல்லிட்டு நல்லதொரு தகுதி இருக்கணும். இப்போ இருக்கிறவங்களில் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா விசித்ரா, மணி, தினேஷ், அர்ச்சனா, பூர்ணிமா, மாயா. ஸோ இவங்களில் மா விசித்ராவுக்கு வந்துட்டு ஆதரவு வழங்கலாம். ஸோ அவங்க ஒரு சிறந்த ரோல் மாடலாக கண்டிப்பாக இருப்பாங்க. விசித்ராவை பார்த்து யாராச்சும் ஒரு விஷயத்தில் கெட்டு போயிடுவாங்களா? அவங்கக்கிட்ட தான் குறைவான தவறுகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் அந்த பட்டம் கொடுக்கப்படணும். இந்த மாதிரியா ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வைல்ட் கார்டு மூலியமாக தான் அர்ச்சனா வந்தாங்க. ஸோ அவங்களுக்கே இப்போ மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு இருக்குது. பட் ஜேம்ஸ் வசந்தனை பார்த்தீங்கன்னா அவங்க புகைப்பிடிக்கிற அந்த ஒரு பழக்கத்தை சுட்டி காட்டி அர்ச்சனாவுக்கு வந்து அந்த பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவர் சொல்கிறாரு. ஆக்சுவலாக இந்த ஒரு நெருடல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. Because அவங்க வந்துட்டு ரொம்ப ஒரு நாங்கள் வந்துட்டு ஒரு கட்டுக்கோப்பான ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸோட கூட என்னை வந்துட்டு வெளியே போகிறதுக்கெலாம் அலோவ் பண்ணதே கிடையாது. எங்கள் அப்பா அம்மா இந்த மாதிரியா வந்துட்டு ரொம்ப சொல்லுவாங்க. பட் அவங்க வந்துட்டு இப்போ புகைப்பிடிக்கிற ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க. அதையுமே ஒரு ஷோவில் இவ்வளோ பேர் லைவாக பார்த்துட்ருக்குறாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் லைவாக பார்த்துட்ருக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அப்போ கூட அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ என்ன இவங்க ஃபேமிலி கட்டுக்கோப்பான ஃபேமிலி, ஸோ அந்த கட்டுக்கோப்பான ஃபேமிலியில் இருந்து வந்தே இப்படி புகைப்பிடிக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான நிறைய நிறைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலுமே இப்போது ஜேம்ஸ் வசந்தன் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது நிறைய பேருடைய கவனம் ஈர்த்திருக்கு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.